இந்தியா பாகிஸ்தான் மோதலில் துருக்கி, அஜர்பைஜான் உள்ளிட்ட நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த நிலையில் இந்தியா தக்க பதிலடி கொடுத்துள்ளது அந்த நாடுகளுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S C and M S C Yoga. Apply now. Jammu காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பாகிஸ்தானின் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் திடீர் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் இருபத்தாறு அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்தனர். இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்படும் சூழல் நிலவி வந்தது. பின்னர் ஆபரேஷன் சிந்தூர் என்ற நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் மீது இந்தியா நேரடி தாக்குதல் நடத்தியது. இதில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருந்த ஒன்பது பயங்கரவாத குழுக்கள் இந்திய ராணுவத்தால் தரைமட்டமாக்கப்பட்டது. இதனால் எல்லை பகுதிகளிலும் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் நிலவி வந்தது. பாகிஸ்தான் சீன தயாரிப்பு ஏவுகணைகள், ட்ரோன்கள் ஆகியவற்றை ஏவி தாக்குதல் நடத்த முயற்சி செய்தது. ஆனால் இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் அவற்றை வெற்றிகரமாக தாக்கி அழித்தன. இந்நிலையில் துருக்கி பாகிஸ்தானுக்கு நேரடியாக ஆதரவு தெரிவித்து ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை கொடுத்து உதவியது. இந்தியா பாகிஸ்தான் அனுப்பிய ஏவுகணைகளை அழித்தது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தானின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளின் எச்சங்கள் மீட்கப்பட்ட நிலையில் இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் சீனாவும் துருக்கியும் இருந்தது வெட்ட வெளிச்சமானது. இதில் அதிக அளவு ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் துருக்கியுடையது. அதேபோல பாகிஸ்தானுக்கு அசர்பைஜானும் ஆதரவு தெரிவித்தது. பாகிஸ்தான் மீதுதான் தவறு இருக்கிறது என சில நாடுகள் அமைதியாகவும், இந்த இரு நாட்டு பிரச்சனைகளுக்குள் நாம் பெரிதாக மூக்கை நுழைக்க வேண்டாம் என்று மற்ற நாடுகளும் ஒதுங்கியிருந்த நிலையில் துருக்கி மற்றும் அசர்பைஜான் பகிரங்கமாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தன. இந்த நிலையில் இந்த இரு நாடுகளையும் இந்தியர்கள் புறக்கணித்து வருகின்றனர். துருக்கி மற்றும் அசர்பைஜானுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளில் பெரும்பாலானோர் இந்தியர்கள்தான். இந்த சூழலில் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்த இந்த இரு நாடுகளுக்கும் செல்ல வேண்டாம் என இந்தியர்கள் புறக்கணித்து வருகின்றனர். அதேபோல இந்த இரு நாடுகளிலும் இந்திய திரைப்படங்கள் எடுக்கக்கூடாது என வர்த்தக சபை முடிவு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அனைத்திந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சங்கம் மற்றும் மேற்கிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் கூட்டமைப்பு இணைந்து அந்த நாடுகளில் படப்பிடிப்புகளை நிறுத்துமாறு திரைத்துறையை வலியுறுத்தியுள்ளன. மேலும் இது தொடர்பாக இந்தியாவில் இருக்கும் அனைத்து மொழி திரைத்துறையினருக்கும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அப்படி ஒருவேளை அனைத்து திரைத்துறையினரும் இந்த கோரிக்கையை ஏற்று துருக்கி மற்றும் அசர்பைஜானில் படமெடுக்க செல்லவில்லை என்றால் கோடிக்கணக்கில் இந்த இரு நாடுகளுக்கும் வருவாய் இழப்பு ஏற்படும் என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து அனைத்திந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சங்கத்தின் தலைவர் சுரேஷ் ஷியாம்லால் குப்தா கூறும்போது, இந்திய திரைப்படங்களை துருக்கியிலோ அசர்பைஜானிலோ படமாக்க வேண்டாம் என்ற கோரிக்கையை வைத்துள்ளோம். அந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் யாரும் இந்திய சினிமாவில் பணிபுரிந்தால் அவர்களின் விசாக்களை ரத்து செய்ய வேண்டும். இந்த விஷயம் தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கும் கடிதம் எழுத இருக்கிறோம் என்றார். பெரும்பாலான ஹிந்தி படங்களின் படப்பிடிப்புகள் துருக்கியிலும் அசர்பைஜானிலும் நடந்துள்ளன. தமிழில் அஜித்தின் விடாமுயற்சி திரைப்படமும் அசர்பைஜானில் படமாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.